Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முழு பலன்களையும் நீங்கள் அப்போதான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நமது rasi palangal மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எட்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. இப்பொழுது உங்களால் சொந்த வீடு வாங்க முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதுக்கான சரியான திட்டமிடலை மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய இல்லத்தை தேவைகளை வந்து நீங்க பூர்த்தி செய்து வைத்து அதன் மூலமாக நீங்க வந்து இல்ல தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமைய பெறுவீங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்கு. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் சின்ன கடையாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துறது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான பணிகளை இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப நாள் சந்திக்க முடியாத சில நீண்ட நாளைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பணம் சேமிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படலாங்க. ஏன்னா உங்கள் சேமிப்பு பணம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் சேமிப்பு தொடர்பான விஷயங்களை நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக உங்க சேவிங்ஸை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொண்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் ஓரளவு உங்களுக்கு வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படாமல் நீங்க ச- சமாளிக்க முடியுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணிட்டு ரொம்ப முக்கிய நண்பர்களே. எந்த பொருள் அவசியங்கிறத நீங்க யோசிச்சு நிதானித்து வேண்டிய பொருட்களை மட்டும் வாங்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. தன்னம்பிக்கை மனதில் கண்டிப்பாக வேண்டும். தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது வெவ்வேறு வகையில் வெற்றிகள் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. உங்க முகத்துல இருக்கக்கூடிய கவலை ரேகைகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால சந்தோஷமா இருப்பீங்க.
நல்ல முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான நாள். உடல் ஆரோக்கியம் சீராக மாறும். குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது குறித்து பேச்சுவார்த்தைகள் செய்யலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. இந்த தினம் சேமிப்புகளை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய வந்து சேர்றதுனால இந்த தினம் அதன் மூலமா உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க வந்து வயதான முதியவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நல்ல சந்த சந்தர்ப்பங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மொத்த குடும்பத்துக்கும் வளம் சேர்க்கக்கூடிய வகையில சில முக்கியமான திட்டங்களை நீங்கள் ப்ராஜெக்ட்ல வந்து தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்கள் வந்து நல்ல கெத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க வந்து போட்டின்னு நிறைய போட்டிகளை நீங்க கலந்துக்கும் போது நீங்க வந்து வேலைக்கான அட்டவணை வந்து நீங்க கடுமையாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் மாறுபட்ட சில நடவடிக்கை மூலமாக கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நிதானம் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. இன்றைய தினம் மனதில் வந்து நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த விதமான கூட்டமாக இருந்தாலும் மீட்டிங்காக இருந்தாலும் நீங்க வந்து மனசுல பட்டதை அப்படியே சொல்லலாங்க. அதுக்கு பயப்பட தேவையில்லை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில இது வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் இப்பொழுது கைமீறி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் இன்றைய தினம் உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் வந்து பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கவலைகள் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால நீங்க இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஏன்னா இன்றைய தினம் எப்படியெல்லாம் சேமிப்பு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான நல்ல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களுக்கு வந்து சேரும். சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க செலவுகளை வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்க ஈஸியாக சமாளிக்க முடியுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைந்த நாளாக இருக்கிறதுனால இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் வியாபாரிகளும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வெகு சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வந்து வெகு நாளாக நீங்கள் வந்து எவ்வளவு முயற்சி பண்ணி நடக்க முடியாத சில வீடு சம்பந்தமான அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை இப்போ நீங்க செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்க காரிய வெற்றியிலும் கூடக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனம் வந்து கவலை நீங்கி லேசாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள்லாம் குறையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து நீங்க ஆசைப்பட்ட மாதிரி சில ஆபரணங்களை தங்க நகைகளை வாங்குவீங்க. அந்த மாதிரி விலையுயர்ந்த சில பொருட்களையும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. முகம் வந்து சந்தோஷமாக பொலிவாக மாறக்கூடிய ஒரு யோகம், கவலை எல்லாமே மறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது அலுவலக பணிகள் ரீதியாக புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான முன்னேற்றகரமான வளர்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சந்தோஷமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளை நீங்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். உங்களது சேமிப்பெல்லாம் எப்படியெல்லாம் நீங்க இந்த ஈடுகட்டலாம், உங்களுக்கு கரைந்து போன சேமிப்புகள், நீங்க செலவு செய்த சேமிப்புகளை மீண்டும் ஈடுகட்டுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணி அல்லது இதர சில நல்ல ஒரு விஷயங்கள் உங்க பிளானை வந்து மனதில் உதயமாகறதுனால அதையெல்லாம் செயல்படுத்தி உங்க சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாள். மனதுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியங்க. அப்பதான் இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்க திறம்பட பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.